மழையில் மந்திர பானை வீடு. பறவைகள் வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ல துணிக்குருவிக்கு சோட்டு, சிச்சு, லூசி அப்படிங்கிற தோழிங்க இருந்தாங்க. அதுல சோட்டு கிளி ஒரு மளிகை சாமா கடை வச்சிருந்தா. சிச்சு காக்கா வட்டி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. லூசி புறா அதே ஊர்ல ஒரு துணிக்கடை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. துணிக்குருவி மட்டும்தான் அவளுக்கு இருக்கிற ஒரு சின்ன வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுல வர வருமானத்துல தான் குடும்பத்தையும் பாத்துக்கிட்டு அவளுடைய பொண்ணான புஜ்ஜியையும் நல்லபடியா பாத்துக்கிட்டா. சிச்சு காக்கா, சோட்டு கிளி, லூசி புறா பக்கத்து பக்கத்துல நல்ல பெரிய வீடுங்களை கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா டொனி மட்டும் கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன ஓட்டு வீடுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் அவங்க 4 பேரும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன டொனி, இன்னைக்கு வயலுக்கு போலியா? இல்ல சிச்சு, இன்னைக்கு வயல்ல எந்த வேலையும் இல்ல. போலனா எப்படி? உன் வாழ்க்கையே அந்த வயலை தம்பி தானே இருக்கு. உண்மைதான் லூசி, இருக்கிறதுல வச்சு ஏதோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அட, அவளு சின்ன வயல்ல என்ன வருமானம் வந்துட போகுது டொனி? வீட்டு செலவுக்கே பத்துதோ இல்லையோ, எங்களுக்கெல்லாம் அதுல வர வருமானம் சுத்தமா பத்தாது. ஆமா ஆமா உண்மைதான், எனக்கு வர வட்டி பணமே அதிகமா தான் வரும் அப்படின்னு 3 பேருமே துணியை அவமானம் தான் படுத்தினாங்க. ஆனா நண்பர்களாச்சு எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி துணி அமைதியா இருந்தா. ஆனா துணி, எங்களை மாதிரி பெரிய வாழ்க்கை வாழ்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா உனக்கு? ஆமா ஆமா, இருக்கிற வீடு கூட சரியில்லை, இதுல பெரிய வாழ்க்கையெல்லாம் எங்கிருந்து வாழ்றது? எனக்கு என்ன, என் வீடு நல்லதானே இருக்கு அப்படின்னு நீ தான் நினைக்கணும். எங்களை மாதிரி ஒரு பெரிய வீடெல்லாம் உன்னால எப்பவுமே கட்ட முடியாது. அப்படி எல்லாரும் சேர்ந்து மொத்தமா கிண்டல் பண்ணதுனால துணிக்குருவிக்கு அவருடைய நண்பர்கள் மேல கோவம் வந்துச்சு. துணி அவருடைய பொறுமைய இழந்துட்டா. என்ன சொல்ல வரீங்க? நீங்க கட்டின வீடு மாதிரி என்னால பெரிய வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் இல்ல, எந்த அளவுக்கு என்ன அவமானப்படுத்திட்டீங்கல்ல. உங்க வீடுங்க மாதிரி பெரிய வீடு உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே கட்டுறேன், அப்புறமா வந்து உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி ரொம்பவும் கோவத்தோட வீட்டுக்குள்ள போயிட்டா. லூசி, சோட்டு, சிச்சு 3 பேரும் ஆச்சரியமா அதை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, இந்த துணிக்கு இவ்ளோ கோவம் வருமா? அதானே, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. ஆனா அவகிட்ட என்ன பணம் வச்சுக்கிட்டு இருக்கான்னு புதுசா நம்மள மாதிரி வீடு கட்டுவேன்னு சொல்றா. சொல்றது எவ்வளவு வேணும்னாலும் சொல்லலாம், நான் கூட தான் 1000 சொல்லுவேன். சரி சரி விடுங்க, அவ கட்டும்போது அப்ப பாத்துக்கலாம், இப்ப நமக்கு வேலை இருக்கு, பாக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க 3 பேருமே அங்கிருந்து போயிட்டாங்க.
துணிக்குருவி மட்டும் கோவமா வீட்டுக்கு போனா. அவளுக்கு அவளுடைய தோழிங்க சொன்ன வார்த்தைகள் சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனால என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தா. இவங்களெல்லாம் தோழிங்கன்னு சொல்லிக்கவே நான் வெக்கப்படுறேன். என்னுடைய நிலைமைய பார்த்து எனக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, அதுக்காக இப்படி என்ன அவமானப்படுத்துவாங்களா? என்ன அவமானப்படுத்திட்டீங்கல்ல, நான் சொன்னதை கூடிய சீக்கிரம் செஞ்சு காட்டுறேன். நான் உங்களோட பெரிய வீட்டையே கட்டுறேன். என்னையா கிண்டல் பண்ணீங்க, கட்டினதுக்கு அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் வெளியில வந்த புஜ்ஜிக்குருவி அவங்க அம்மா அவ்வளோ கோவத்துல இருக்கிறத பார்த்து ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா. எதுக்காக அவ்வளோ கோவத்துல இருக்காங்க அப்படின்னு மட்டும் புஜ்ஜிக்குருவிக்கு சுத்தமா தெரியல. என்ன ஆச்சுமா, ஏமா இவ்ளோ கோவத்துல இருக்க? என் தோழிங்க எல்லாருமே என்னை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க தெரியுமா புஜ்ஜி, அதான் கோவமா இருக்கேன். ஏமா அப்படி அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு மாதிரி நம்மளால எப்பவுமே கட்ட முடியாதாமா. எப்பவுமே அவங்க என்ன சொன்னாலும் நான் எதுவும் சொல்லாம அமைதியா தான் இருப்பேன். ஆனா இன்னைக்கு அவங்க மட்டமா பேசும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு புஜ்ஜி. சரி பரவாயில்ல விடுமா. விட முடியாது புஜ்ஜி, அவங்க வீட்டை விட பெரிய வீட்டை நான் கட்டத்தான் போறேன் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. புஜ்ஜிக்கு மட்டும் அவங்க அம்மாவை பார்த்து ரொம்ப பயமாவும் இருந்துச்சு. அப்பதான் துணிக்குருவிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. புஜ்ஜி, நாம ஒண்ணு பண்ணலாம். இந்த வீட்டையும் நம்ம வயலையும் வித்து நாம புது வீடு கட்டலாம். என்னது, புது வீடு கட்ட வீட்டையும் வயலையும் விற்க போறியா? அம்மா, ஆனா எதுக்குமா? பின்ன நாம புது வீட எப்படிதான் கட்டுறதா? வேண்டாமா, கோவத்துல புது வீடு வாங்குறதுக்காக எல்லாத்தையும் வித்துட்டோம்னா அப்புறம் நாம வாழ்றது எப்படிமா? என்னமோ பண்ற, நான் இருக்கேன் இல்லையா? அப்படி புஜ்ஜி குருவி வேண்டான்னு எவ்வளவு சொன்னாலும் கூட துணிக்குருவி கோவத்துல இருந்ததுனால அவ பேச்ச கேட்கவே இல்லை. அதனால அவ வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு, அவங்களுடைய வயல், இது எல்லாத்தையுமே அவ நினைச்ச மாதிரியே வித்துட்டா. அதுக்கப்புறம் அவங்க தோழிங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய இடத்த வாங்கினா. ஆனா அந்த இடத்துக்கே நிறைய பணமும் செலவாயிடுச்சு. புஜ்ஜி குருவிக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா அவளால எதுவும் சொல்ல முடியல. துணிக்குருவி கிட்ட இப்போ கொஞ்சம் தான் பணம் இருந்துச்சு. அதனால வீடு கட்டுறத பத்தி அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஐயோ, இப்ப என்கிட்ட பணம் கொஞ்சம் தான் இருக்கு. இடம் வாங்குறதுக்கே நிறைய பணம் செலவாயிடுச்சு. இப்போ வேற யாருக்கிட்டையாவது கடன் கேட்கலானாலும் கூட முடியாது. இடத்த வாங்கிட்டு வீட்டை கட்டலனா அவங்க எல்லாரும் மறுபடியும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. ஏதாவது பண்ணியே ஆகணும், யோசிக்கிறேன் அப்படின்னு துணி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீடு கட்டுற வேலையை பாக்குற மகிக்கழுகு துணிக்குருவிய பார்க்க வந்துச்சு. என்ன மஹி இங்க வந்திருக்க? ஒன்னும் இல்லைங்க, நீங்க இடத்த வாங்கினதா கேள்விப்பட்டேன், அதான் வந்தேன். ஆமா ஆமா, இப்பதான் வாங்கினேன். இதுல ஒரு பெரிய வீடு கட்டணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அப்படின்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லாமையே இருக்கீங்களே இன்னுமே. இல்ல, இப்ப என்கிட்ட அதிகமா பணம் இல்ல மஹி, அதான் என்ன பண்றது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட, அதுல என்னங்க இருக்கு? உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லுங்க. அந்த பணத்திலே உங்களுக்கு நான் ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துடுறேன். அப்படியா? அப்படின்னா பரவாயில்ல. அங்க பாத்தியா, அங்க இருக்குதே அந்த வீடுங்க, அந்த வீடுங்களை விட என் வீடு நல்லா இருக்கணும். அப்படி நீ கொஞ்சம் பார்த்து கட்டி கொடு. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க உங்க வீடு எப்படி இருக்க போகுதுன்னு. அப்படி மகிக்கழகு வீடு கட்டுற பொறுப்ப அவ எடுத்துக்கிட்டதுனால துணிக்குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. பணம் அதிகமா இல்ல அப்படிங்கறதுனால மகிக்கழகு கொஞ்சமா மணலையும் கொஞ்சமா சிமெண்ட்டையும் பயன்படுத்தி பெரிய வீடா கட்டிக்கிட்டு இருந்துச்சு. துணி மட்டும் அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அவளுடைய தோழிகள் எல்லாருமே அந்த வீட்டை பார்த்து ரொம்பவும் பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்ன இந்த துணி ரொம்ப பெரிய வீட்டை கட்டுறாளே. ஆமா, அவ வீட்டை பார்த்தா நம்ம வீடை விட ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி இருக்கே. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வீட்டை கட்டிட்டு அப்புறம் பொழப்புக்கு அவ என்னதான் பண்ண போறா? அது என்னவோ ஏதோ, ஆனா நம்ம வீட்டை விட பெரிய வீட்டை கட்டி பந்தயத்துல அவ ஜெயிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் வீடு கட்டுற வேலையும் முடிஞ்சு போச்சு. அதனால துணிக்குருவி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் புஜ்ஜி குருவி ஸ்கூலுக்காக கிளம்பி போயிட்டான். துணிக்குருவி ஏதோ வேலை விஷயமா வெளியில போயிட்டா. அன்னைக்குதான் காத்து ரொம்ப வேகமா வீச ஆரம்பிச்சுது. துணிக்குருவியோட வீடு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல அப்படிங்கறதுனால இடிஞ்சு விழுந்துருச்சு. துணியும் புஜ்ஜியும் திரும்பி வந்து பார்க்கும்போது அவங்க வீடு இடிஞ்சு விழுந்திருந்துச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா அதை பார்த்து துணிக்குருவியோட தோழிங்க எல்லாருமே மறுபடியும் துணிய கிண்டல் பண்ணி பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. துணிக்குருவி ரொம்பவுமே கவலைப்பட்டா. இருக்க இடம் இல்லாம புஜ்ஜியை கூட்டிக்கிட்டு எங்க போறதுன்னு தெரியாம கவலையோட போய்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னாலதான் இன்னைக்கு நாம இந்த நிலைமையில இருக்கோம், என்ன மன்னிச்சிடு புஜ்ஜி. பரவாயில்லம்மா, வீடு தெரிஞ்சு செயலெல்லாம் தெரியாம தானே செஞ்ச. கோவத்துல எடுக்கிற முடிவு எப்பவுமே சரியா இருக்காதுமா. அதனாலதான் முதல்ல நான் வேண்டான்னு சொன்னேன். ஏன் தப்ப நான் புரிஞ்சுக்கிற நேரத்துல எதுவும் செய்ய முடியாத நிலைமை. இப்ப என்கிட்ட எந்த வேலையும் இல்ல. ஆமா, ஆனா ஏதாவது வேலை கிடைக்குமா, நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பக்கமா குஹுவாத்து வந்துச்சு. குஹுவாத்து பானை செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. துணிக்குருவி குஹு கிட்ட போய் வேலை கேட்டுச்சு. நிலைமைய சொன்ன உடனே குஹுவும் ஐயோ பாவம்னு பரிதாபப்பட்டு துணிக்கு ஒரு வேலை கொடுத்தா. ஒரு நாள் துணிக்குருவி நிறைய பானைகளை செஞ்சு அத வெயில்ல காய வச்சுக்கிட்டு இருந்தா. காய வச்ச எல்லா பானைகளும் காஞ்சிருச்சு. ஒரு பானை மட்டும் காயவே இல்லை. அதனால அந்த பானையை மட்டும் தனியா வச்சுட்டு மத்த பானைகளை இன்னொரு பக்கம் வச்சான். அப்பதான் அந்த தனியா இருந்த பானை அவகிட்ட பேசிச்சு. துணிக்குருவி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. யாருடா பேசுறது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன ஆச்சு, ஏன் கவலையா உக்காந்துக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை? யாரது? யாரு என்கிட்ட பேசுறது? யாருன்னு தெரியலையே. இதுல தெரியாம போறதுக்கு என்ன இருக்கு? உன் பக்கத்துல இருந்து தானே பேசிக்கிட்டு இருக்கேன், திரும்பி பாரு.
ஏன் பக்கத்துல இருக்கியா? எங்க? என் பக்கத்துல பானையை தவிர வேற எதுவுமே இல்லையே. ஆமா, பானை தான், நான் பானை தான் பேசுறேன் அப்படின்னு பானை சொன்னதும் பானையை திரும்பி பார்த்தா துணி. பானை பேசுறத பார்த்து அவளுக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. பானை, நீ என்ன மந்திர பானையா? ஆமா, நான் உன்னுடைய கவலைய பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என்னாச்சு உனக்கு? என்ன பிரச்சனை? உன்கிட்ட சொன்னா நீ என்ன பண்ண போற? அதுக்கு நீ சொல்லி பாரு, ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ற. துணிக்குருவி கவலை எல்லாத்தையுமே அந்த மந்திர பானை கிட்ட சொல்லுச்சு. அதை கேட்டு மந்திர பானை ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது. உனக்கு ஏதாவது செய்யலான்னு தான் தோணுது. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நிச்சயமா நான் அதை உனக்கு செய்யறேன். என்னது, உண்மையாவா? இது ஆச்சரியமா இருக்கே. எனக்கு ஒரு வீடு வேணும். அந்த வீட்டுல நானும் என் பொண்ணும் சந்தோஷமா வாழணும். அட, அவ்வளவுதானே, சரி அப்படியே கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி உடனே அந்த பானை ஒரு பெரிய வீடா மாறுச்சு. துணி அதை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. அன்னையிலிருந்து துணிக்குருவி புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் அந்த பானை வீட்டுல வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த பானை அவங்க கூடவே இருந்து அவங்க கஷ்டத்துக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்ல மழை காலமும் தொடங்குச்சு. அதை பார்த்து துணிக்குருவி ரொம்பவுமே பயந்துட்டா. பானையே, இந்த மழையால நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஆகுமா? பயப்படாத, இது சாதாரண வீடு இல்ல, மந்திர வீடு இல்லையா? இந்த வீட்டுக்கு எதுவுமே ஆகாது. அப்படியா? நீ எனக்கு செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. அப்படி தினமும் புஜ்ஜிக்குருவி துணிக்குருவி ரெண்டு பேரும் அந்த பானை கிட்ட பேசிக்கிட்டு அந்த மந்திர பானை வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன கிராமத்துல பறவைங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு மொபைல் போனுனா என்னன்னு கூட தெரியாது. அதனால எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாரும் நல்லபடியா ஸ்கூலுக்கு போய் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற சின்ன பசங்களான புஜ்ஜி குருவி, சின்ன காக்காவுக்கு அப்படியே அங்க இருக்கிற மத்த குழந்தைங்க எல்லாருக்குமே மகிக்கழகு தான் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பசங்களும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவங்க எல்லாருமே காலையில வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் ஒன்னா உக்காந்து சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் புஜ்ஜி குருவி படிக்கிறதுக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தா. புஜ்ஜி, நேரமாகுது, நான் வேலைக்கு போகணும், நீ ஒழுங்கா படிக்க போ. ஆ சரிம்மா, இதோ இப்பவே கிளம்புறேன். குறும்புத்தனம் எதுவும் பண்ணக்கூடாது, ஒழுங்கா இருக்கணும், சரியா? இல்லம்மா, நான் படிக்கிற நேரத்துல எப்பவுமே குறும்புத்தனம் பண்றதே கிடையாது. ம் சரி சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி துணி அங்கிருந்து வேலைக்கு போயிட்டா. புஜ்ஜி குருவியும் படிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டா. அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பசங்களுக்கும் மகிக்கழகு நல்லபடியா பாடம் கத்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
துணிக்குருவி வயலுக்கு வேலைக்கு போனா. நாள் பூரா அங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா. இப்படி இருக்கும்போது அன்னைக்கு சாயந்தர நேரமும் ஆச்சு. அதனால பெரியவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்து சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வெளியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. தினமும் இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா வெளியில உக்காந்து பேசுறதே ஒரு தனி சுகந்தான் இல்ல? ஆ ஆமா சிச்சு, அதுலயே நம்ம ஊரு எப்பவுமே ரொம்ப அமைதியா இருக்கும்ல. ஆமா ஆமா, இந்த அமைதியை கெடுக்கிற மாதிரி எதுவுமே நடக்காம இருந்தா போதும். பசங்களும் நல்லபடியா தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அதுவும் உண்மைதான், அவங்க சந்தோஷம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க ஊருக்கு ஒரு கார் வந்துச்சு. அந்த கார்ல சோட்டு கிளி அதோட அசிஸ்டன்டான குகுவாத்து கூட வந்துச்சு. சோட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தது மொபைல் போன் வியாபாரம். எல்லா ஊருங்களுக்கும் போய் அவ தயார் பண்ற மொபைல் போனை அவ வித்துக்கிட்டு இருந்தா. அப்படியே இப்போ துணிக்குருவியோட ஊருக்கும் வந்திருந்தா. சோட்டு கார்ல வந்ததை பார்த்து அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. என்ன இது, நம்ம ஊருக்கு கார் வந்திருக்கு? யார் வீட்டுக்கு வந்திருப்பாங்க? யார் வீட்டுக்கு வந்தா நமக்கு என்ன? ஆ, அதுவும் உண்மைதான், இங்க யாரையாவது பார்க்க வந்திருப்பாங்க. ஆமா ஆமா, பாக்குறதுக்கு பணக்காரங்களா இருக்கிற மாதிரியும் தோணுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சோட்டு குஹு ரெண்டு பேருமே காரை விட்டு இறங்குனாங்க. மேடம், இந்த ஊரு ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆ ஆமா ஆமா, ரொம்ப சின்ன ஊரு, எல்லாரும் இருக்காங்க போல. ஆ, இங்க இருக்கிறவங்களுக்கு மொபைல் போனுனா என்னன்னு தெரியாது போல. அதுதான் நல்லது. அப்போ நாம எல்லாருக்குமே மொபைல் போன் விற்கலாம்ல? ஆமா மேடம், ப்ராஃபிட்டும் வரும். மேடம், ஊருக்காரங்க அங்க நின்னுக்கிட்டு இருக்காங்க, வாங்க அங்க போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே துணிக்குருவி பக்கத்துல போனாங்க. அப்போ சோட்டுக்கிளியையும் குகுவாத்தையும் அவங்க மூணு பேரும் வித்தியாசமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்க? நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, நீங்க யாரு எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க? இவங்க எங்க மேடம், இவங்க சிட்டில மொபைல் ஷாப் வச்சிருக்காங்க. என்னது மொபைலா? மொபைல்னா என்னங்க, எப்படி இருக்கும்? என்னது மொபைல் என்னன்னு கூட தெரியாதா? மொபைல் ரொம்ப யூஸ் ஆகுங்க. இந்தாங்க, இப்படிதான் இருக்கும் மொபைல். சோட்டுக்கிளி அவகிட்ட இருக்கிற மொபைல் போனை எடுத்து அவங்க எல்லார்கிட்டயும் காட்டுனா. எல்லாருமே அதை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அதோட பயன் என்ன அப்படின்னு சோட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் அதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா இந்த மொபைல் போனை வச்சுக்கிட்டு யார் எங்க இருந்தாலும் அவங்க கிட்ட பேசலான்னு சொல்றீங்களா? அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு நாங்க கத்து கொடுக்குறோம். ஆ ஆமாங்க, நீங்க கிராமத்துல இருக்கீங்கன்றதுனால உங்களுக்கு விலை குறைச்சு கொடுக்குறேன். நிறைய பயன்பாடு இருக்குன்னு சொல்றீங்க, அது இல்லாம எல்லார்கிட்டயும் பேச முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, இது ஏதோ நல்லா இருக்கட்டும்னே, நாமளும் இதை வாங்கிக்கலாம். அப்படி சோட்டு கிளி அந்த ஊர்ல மொபைல் விற்கணும்னு முடிவு பண்ணா. அந்த ஊர்லயே ஒரு பெரிய பங்களா வீடா எடுத்து அந்த பங்களா வீடை வாடகைக்கு எடுத்து அதுல தங்கிக்கிட்டு இருந்தான். அப்படி ஊர்ல யாருக்குமே மொபைல் போன்னா என்னன்னு தெரியாது. ஆனா அவங்க எல்லாருக்கும் கூட அவன் மொபைல் போன் விற்க ஆரம்பிச்சான். அதனால பெரியவங்க எல்லாரும் அந்த மொபைல் போனை யூஸ் பண்ணி எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சின்ன பசங்களுக்கு அந்த போனை கொடுக்கவே இல்லை. மேடம், இந்த ஊர்ல நிறைய பேர் நம்ம கிட்ட மொபைல் வாங்கியிருக்காங்க. ஆமா ஆமா, இது வரைக்கும் மொபைலை பார்க்காதவங்க இல்லையா, அதான் வாங்கிட்டாங்க. இந்த ஊர்ல எல்லாரும் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா ஊருக்கு போய் நம்ம மொபைல் போனை வித்தாகணும். ஆ, அப்பதானே நாம ப்ராஃபிட் பார்க்க முடியும். அப்படி குஹு அப்புறம் சோட்டு ரெண்டு பேரும் அவங்க பிசினஸ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாரும் படிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. சோட்டு கிளியோட புள்ளையான பன்னு கிளி அப்பதான் ஊருக்கு வந்தான். அவன் எப்பவுமே போன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறத சின்ன காக்கா புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா புஜ்ஜி, அந்த பையன் எப்பவுமே போன் வச்சுக்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா அவனுக்கு போன் கொடுத்துருக்காங்க, அவன் பாக்குறான். நம்ம அம்மாங்களும் கொடுப்பாங்களோ என்னவோ, எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கொடுப்பாங்க. இல்ல புஜ்ஜி, எங்க வீட்டுல போன் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த எங்க அம்மா என்கிட்ட சொன்னதே இல்ல. ஆனா அதுல அப்படி என்ன இருக்கு, அது ஏன்டா நம்ம கிட்ட இருக்கணும், அது என்னன்னு நம்ம கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும். அப்படி புஜ்ஜி சின்ன ரெண்டு பேரும் நினைச்சாங்க. அப்படி ஒரு நாள் பன்னு போன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்திலேயே புஜ்ஜி குருவி அப்புறம் சின்ன காக்கா ரெண்டு பேருமே கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் பன்னுவை பார்த்து, பாத்தியா அவன் மறுபடியும் போன் தான் வச்சுக்கிட்டு இருக்கான். ஆமா, அந்த போன்ல என்ன இருக்கும், என்ன இருக்கு அப்படின்னு நாம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வா. சரி வா புஜ்ஜி அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே பன்னு கிளி பக்கத்துல போனாங்க. பன்னுவுக்கும் அவங்களுக்கும் அறிமுகம் ஆச்சு. ஆமா, அந்த போன்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பன்னு? நானா இந்த போன்ல நான் கேம் விளையாடிக்கிட்டு இருக்கேன். என்னது கேமா? போன்ல கேம் எல்லாம் இருக்குமா? ஆமா, நிறைய கேம்ஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியாதா? தெரியாது, என்னன்னு காட்டுறியா? அப்படி பன்னு கிளி அந்த போன்ல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத புஜ்ஜி சின்ன ரெண்டு பேருக்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அவன் அங்கிருந்து போயிட்டான். அப்போ புஜ்ஜி சின்ன ரெண்டு பேருக்குமே அந்த கேம் விளையாடணும் போல தோணுச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் அம்மாங்களுக்கு தெரியாம ரெண்டு பேரும் அந்த போனை எடுத்து கேம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் காலையில துணி எப்பவும் போலவே வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தா. வெளியில மழை பெஞ்சு ஒரே சேர் சேரா இருக்கு. இப்ப இந்த போனை எடுத்துட்டு போய் ஒருவேளை அந்த போன் சேத்துல விழுந்துட்டா அப்புறம் கஷ்டமாயிடும், பேசாம வீட்லயே வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போனை எடுக்காம துணிக்குருவி வேலைக்கே கிளம்பிட்டான். சீச்சோ காக்காவும் அதே மாதிரி யோசிச்சுட்டு போனை எடுக்காம ரெண்டு பேரும் போனை வீட்டுல வச்சுட்டு கிளம்புனாங்க.
ஆஹா, அம்மா இன்னைக்கு வேலைக்கு போகும்போது ஃபோன் எடுத்துட்டு போல போல. அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நான் நல்ல கேம்ஸ் விளையாடலாமே. சிச்சு அத்தையும் ஃபோன் விட்டுட்டு தான் போயிருப்பாங்க. நானும் சின்னவும் சேர்ந்து கேம்ஸ் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி சின்னு ரெண்டு பேருமே ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு அன்னைக்கு நாள் பூரா கேம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க படிக்கிறதுக்கு போகவும் இல்லை. மகிக்கழகு பசங்க யாருமே படிக்க வரல அப்படிங்கறதுனால என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க பெத்தவங்க கிட்ட போய் பேசிச்சு. என்னது, பசங்க படிக்கிறதுக்கு வரலையா? ஆனா வரோன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இல்லைங்க, அவங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்படியா, பள்ளிக்கூடத்துக்கு வராம என்ன பண்றாங்க? துணி வா வீட்டுக்கு போலாம், வீட்டில தானே இருப்பாங்க, என்ன பண்றாங்கன்றத நாம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்க்கும்போது பசங்க ரெண்டு பேரும் போன்ல கேம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு ரொம்பவும் கோவம் வந்துச்சு. ஃபோன் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட பசங்க கொடுக்கவே இல்லை. ஏய் சின்னோ, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கே நீ? நாங்க ரெண்டு பேரும் இதுல கேம் விளையாடிக்கிட்டு இருக்கோம். புஜ்ஜி, அப்படி பண்ணக்கூடாது, ஃபோனை கொடு. சின்னோ, நீயும் உன் ஃபோனை கொடுப்பா. எங்களுக்கு இந்த ஃபோன் பிடிச்சிருக்கு, ஏன் இந்த ஃபோன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்படி எவ்வளோ கேட்டாலும் பசங்க ஃபோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால சிச்சு காக்கா துணிக்குருவி மகிக்கழுகு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஐயோ, பசங்க இப்படியே இருந்தா அப்புறம் படிப்புல கவனம் வராது. நல்லா படிக்கிற பசங்க ஏன் இப்படி பண்றாங்களோ? ஆனா அந்த சோட்டு எப்போ வந்து இந்த ஃபோன் விற்க ஆரம்பிச்சாலும் அப்போல இருந்து தான் இதெல்லாம் நடக்குது. ஆமா ஆமா, அது வரைக்கும் நம்ம பிள்ளைங்க நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சோட்டுவோட புள்ள வந்துதான் நம்ம பிள்ளைங்கள இப்படி கெடுத்துட்டான். பசங்களா, இனிமே போனை எடுத்தீங்க உங்க கை கால் உடைச்சு போட்டுருவேன். அப்படி பசங்க கிட்ட இருந்து போனை வாங்கிக்கிட்டு பெத்தவங்க எல்லாருமே சோட்டு கிளிய பார்க்க போனாங்க. என்ன எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க? இன்னும் ஏதாவது போன் வேணுமா? உங்க போனும் வேணாம், எதுவும் வேணாம். இந்த போனால தான் எங்க பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க கிட்ட கோச்சுக்கிறீங்க? போனுனா பயன்படுத்த தான் செய்வாங்க. ஆமா ஆமா, பயன்படுத்துவாங்க. இந்த போனு வராத வரைக்கும் நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம். இப்ப சந்தோஷம் எல்லாம் போச்சு. ஆமா, இந்த போன் வராத வரைக்கும் பசங்க நல்லா படிச்சாங்க. ஆனா இப்போ படிக்க மாட்டேங்கிறாங்க. இந்தாங்க உங்க போனு. எங்களுக்கு உங்க போன் வேணாம், எங்க பணத்தை திருப்பி கொடுங்க. இது வியாபாரங்க, ஒரு தடவை வித்ததுக்கு அப்புறமா பணத்தை எப்படி கொடுக்க முடியும்? அப்படி சோட்டுக்கிளி திமிரா பேசினதுனால எல்லாருமே அவங்க ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சு அவங்க மொபைல் போனை கொடுத்துட்டு அவங்க பணத்தை திரும்ப வாங்கிக்கிட்டு அவங்கள ஊரை விட்டே விரட்டி அனுப்பிட்டாங்க. அன்னையிலிருந்து மறுபடியும் பசங்க எல்லாரும் நல்லபடியா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.